வணக்கம் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி பண்ணோம், Fiat Punto sir. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு. அது முதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, டீசல் வண்டி, எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டி. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்கும் சார். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பாருங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும் சார். ரெண்டாயிரத்தி பதினொன்று பெரிய வேலை, சின்ன சின்ன வேலை, லைட்டாக ஒரு டென்ட் டயர் பண்ணணும். நாலு டயருமே புது டயர் தான், நாலு டயருமே புது டயர் தான் போட்டுருக்காரு கஸ்டமரு. வண்டி டீசல் வண்டி. அது பார்த்தீங்கன்னா இது கோட்டா ஜெட்டு ஷிஃப்ட் இன்ஜின் சொல்லுவாங்க. இதனுடைய இன்ஜின் தான் ஷிஃப்ட்டுக்கே கொடுத்துருக்கு. வண்டியோட அவுட்லுக் பாருங்க, தெளிவாக இருக்கும். சின்ன சின்ன ஒர்க்கு தான் இருக்கும், பெரிய வேலை எதுவுமே இருக்காது. அவுட் பாடி லைன் சுத்தமாக இருக்கும், டிங்கர் வேலை எதுவுமே எதுவுமே இருக்காது சார். Fiat Punto ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணு ஓனரு, எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் லாஸ்ட் வரையும் கரண்ட்ல இருக்கிறது, இன்சூரன்ஸ் இல்லை. வண்டியோட அவுட்லுக் பாருங்க, சுத்தமாக தெளிவாக இருக்கும். அவுட்லுக் எப்படி இருக்கோ அதே போல் இன்டீரியர் இருக்கும் சார். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் இல்லை, ரெடி கேஷ் தான், எல்லாமே கஸ்டமர் வண்டி தான், கமிஷன் பேஸ் தான் பண்ணுறது. உங்ககிட்ட வண்டி இருந்தாலும் தான் விடுங்க. பார்க்கிங் சேல் நம்ம கமிஷன் போய் கமிஷன் பேஸில் பார்க்கிங் சேல் பண்ணி தரோம். பாருங்க வண்டியோட அவுட்லுக் தெளிவாக இருக்கும் பாருங்க, அவுட்லுக் நல்லா இருக்கும். இன்டீரியர் காமிச்சிடறேன். அவுட்லுக் பாருங்க, இன்டீரியர் பாருங்க. சீட் கவர்லாம் பார்த்தோன்னா கம்பெனி சீட் கவர் அப்படியே போட்டு வண்டி அவுட்லுக் எப்படி இருக்கோ அதே போல் இன்டீரியர் நல்லா இருக்கும். ஏசி மட்டும் ஒரு சின்ன வேலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு கஸ்டமர். டேஷ்போர்டு எல்லாமே சுத்தமாக இருக்கும், ஆடியோவும் இருக்குது. சீட் கவர் பாருங்க, வெரி நீட்டாக இருக்குது. உண்மையிலே டீசல் வண்டி Fiat Punto நல்ல மைலேஜ், சாலிடாக இருபத்தஞ்சி வரும் லிட்டருக்கு மைலேஜ். நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. அதனுடைய ஸ்விஃப்ட்டுடைய இன்ஜினு வண்டி தெளிவாக இருக்கும் சார். தயவுசெய்து வரவங்க ஃபோன் பண்ணி இந்த வண்டி இருக்கான்னு கேட்டு வாங்க. ஏன்னா வீடியோ போட்டால் ரெண்டு ஒரு நாள் வண்டி போடும். ஏன்னா வண்டி போயிட்டு போய் கால் பண்ணுறீங்க, இந்த வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டு வாங்க. வண்டி டீட்டெயில் தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடுலேருந்து பக்கம் தான் கருப்புசாமி கோயில் எதிரில், பைபாஸ் பார்க்கும்போது தெரியும், கருப்புசாமி கோயில் எதிரில். ரெண்டாயிரத்தி பதினொன்று Fiat Punto, மூணு ஓனரு, எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் இருபத்தாறு டிசம்பர் வரையும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை, அவுட்லுக் பாருங்க தெளிவாக இருக்கும். டீசல் வண்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸடில் கேஷாக வாங்க. எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணணும் அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். Okay, thank you sir.